ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, செய்யாத ஒரு குற்றத்திற்காக ஒரு நபர் வந்து தண்டனை அனுபவிச்சிருக்காரு. இரண்டு வருடம் சிறை தண்டனை. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவரோட பிரச்சனைக்கு அவரே தீர்வு கண்டுபிடிச்சிருக்காரு. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் கண்டிப்பா நம்ம ஒரு தப்பு செஞ்சிருக்க மாட்டோம். அந்த தப்பு ஆனா நீ தான் பண்ண நீ தான் பண்ண நம்மளை பிளேம் பண்ணியிருப்பாங்க. உங்க வாழ்க்கையிலையும் நீங்க செய்யாத தப்புக்கு யாராவது பிளேம் பண்ணியிருக்காங்களா, அதுக்கு தண்டனை அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உண்மை சம்பவம். வாங்க என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் குருபர சுரேஷ். இவரோட மனைவி நேம் மல்லிகை. என்னதான் இவங்க கிட்ட வந்து காசு இல்லைனாலும் அவங்க ஃபேமிலி வந்து நல்லாவே லீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, நிறைவாகவே தான் இருந்துட்டு இருந்திருக்கு. ஒரு சில காலங்கள் கழித்து குருபர சுரேஷ் வந்து தன்னோட மனைவி கிட்ட வந்து மாற்றத்தை பாக்குறாரு. இவ யார்கிட்டயோ சேட் பண்ணிட்டு இருக்கா, யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கா அப்படின்னு மட்டும் ஒரு சந்தேகம் வருது இவருக்கு. அதனால மல்லிகையோட மொபைல் எடுத்து பார்க்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி மல்லிகை வேறொரு ஆண்கிட்ட வந்து பேசிட்டு வந்திருந்திருக்காங்க. இதை பார்த்த குருபர சுரேஷ் தன்னோட மனைவி கிட்ட வந்து சண்டை போடுறாரு. ரெண்டு பேருக்கு இடையில வந்து கருத்து வேறுபாடு இருந்துட்டு வந்திருக்கு. இந்த சூழ்நிலை அப்போ இது வந்து கொரோனா பீரியட் அப்ப நடந்த ஒரு சம்பவம். மல்லிகை காணாம போறாங்க. எல்லாரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க போலீஸ் கிட்ட. போலீஸும் வந்து விசாரி விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஒரு சில வருடங்கள் கழித்து ஒரு பெண் சடலம் அழுகிய நிலையில வந்து போலீஸ் மீட் எடுக்கிறாங்க. மீட் எடுத்த உடனே மல்லிகையோட பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. இன்ஃபார்ம் பண்ணி மல்லிகையோட பேரண்ட்ஸும் வராங்க. பார்த்துட்டு ரொம்ப அழுகுறாங்க. ஆமா இது என்னோட பெண் மல்லிகை தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி சிறையிலையும் அடைக்கிறாங்க. இரண்டு வருடம் சிறை தண்டனைக்கு பிறகு அவர் ஜாமீன்ல வந்து வெளியே வராரு. இப்பதான் வந்து ஒரு பெரிய சம்பவமே நடக்க போகுது. ஒரு நாள் வந்து வெளியே போறாரு. வெளியே போகும்போது ஒரு காஃபி ஷாப்ல தன்னோட மனைவி வந்து இன்னொரு ஆண் கூட வந்து காஃபி குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த குருபர சுரேஷ் உடனே வந்து தன்னோட மொபைல்ல போட்டோ எடுத்துக்கிறார். போட்டோ எடுத்து தன்னோட வக்கீல் கிட்ட கொண்டு போய் காட்டுறாரு. இங்க பாருங்க, என் மனைவி வந்து உயிரோட தான் இருக்கா, நான் கொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அவரோட வக்கீல் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஹ் நீதிமன்றத்துல வந்து சமர்ப்பிச்சுட்டு, இங்க பாருங்க மல்லிகை வந்து இன்னும் உயிரோட தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகையோட ஃபுல் ஹிஸ்டரி, இத்தனை நாள் எங்க போனாங்க, அஞ்சு வருஷமா மல்லிகை எங்க போனாங்க, யார் கூட இருக்காங்க, மல்லிகை வந்து வேறொரு நபர் கூட தொடர்புல இருந்தாங்க இல்லையா, அவங்க கூடயே தான் வந்து இப்ப அந்த அஞ்சு வருட காலமும் வாழ்ந்துட்டு வந்திருந்திருக்காங்க. ஸோ மல்லிகையும் நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, குருபர சுரேஷ் வந்து தப்பே பண்ணல, அவர் கொலையே பண்ணல, மல்லிகை தான் வேறொரு நபருடன் அஃபேர் இருந்ததுனால ஆஹ் போயிட்டு செய்யாத ஒரு குற்றத்திற்காக குருபர சுரேஷ் இரண்டு வருடம் வந்து சிறை தண்டனை அனுபவிச்சிருக்காரு. நீங்க இந்த இன்சிடென்ட் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன வீடியோ போடலாம்னு சஜஸ்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுமா. டாடா.